ranipet மாவட்டம் வாலாஜாபேட்டை அடுத்த சுமைதாங்கி பகுதியில் தாயுமானவர் திட்டத்தை தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி மற்றும் மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியின் போது அப்பகுதியைச் சேர்ந்த 70 வயது மதிக்கத்தக்க வள்ளியம்மாள் என்ற மூதாட்டி அமைச்சர் ஆர் காந்தியின் கரங்களை பிடித்து வீட்டுமனை பட்டா பெற முடியாமல் வயதான கணவனை வைத்துக்கொண்டு கடும் பிரச்சனையை சந்தித்து வருவதாக குறைகளை தெரிவித்து வேதனையுடன் குறிப்பிட்டார். மூதாட்டியின் குறைகளை கேட்ட அமைச்சர் ஆர் காந்தி மாவட்ட ஆட்சியர் சந்திரகலாவிடம் உடனடி நடவடிக்கை எடுத்து தீர்வு காணும்படி வலியுறுத்தினார். இதனைத் தொடர்ந்து அன்றே மூதாட்டியின் வீட்டிற்கு சென்ற வாலாஜா வட்டாட்சியர் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் மூதாட்டி வைத்திருந்த பத்திரம் போன்ற ஆவணங்களை சரிபார்த்து இடங்களை அளவு செய்து அவருக்கு சேர வேண்டிய இடத்தை அளந்து சென்ற நிலையில் நான்காவது நாளாக அமைச்சர் ஆர் காந்தி மற்றும் மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா ஆகியோர் மூதாட்டியின் வீட்டிற்கு நேரடியாக சென்று வீட்டுமனை பட்டாவை மூதாட்டியிடம் வழங்கி பல நாட்கள் வேதனையை போக்கினர். வீட்டுமனை பட்டாவை வழங்க வந்த அமைச்சர் ஆர் காந்தியிடம் மூதாட்டி நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்த காட்சி காண்பவர்களை நெகிழ்ச்சியடைய செய்தது.
எல்லாருக்கும் நன்றி. வீடு தேடி வந்தாங்க, பட்டா கொடுத்தாங்க.
இந்த நிகழ்வின் போது மாவட்ட வருவாய் அலுவலர் தனலிங்கம், ஒன்றிய குழு தலைவர் வெங்கடரமணன், வட்டாட்சியர் ஆனந்தன், கடப்பேரி ஊராட்சி மன்ற தலைவர் சண்முகம் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் உடன் இருந்தனர்.